இந்த மகள் இன்றைக்கு உயிரோடு இல்லை. அவளுக்கு ஒரு நியாயம் இந்த உலகத்தில் அவளுக்கு கிடைக்கல. அவ இந்த சமூகத்தையே வெறுத்து தான் அவ இந்த முடிவுக்கு வந்தா. அவளுக்கு தனக்கு நடந்த அநியாயத்துக்கு ஒரு நியாயம் கிடைக்கலன்ட்டு எங்களையே அவ வெறுத்தா, அம்மா அப்பாவையே வெறுத்தா. தான் அவ்வளோ கனவுகளோடு இருந்த ஸ்கூல்ல தனக்கு படிக்க கிடைக்கல, தன்னை பாடசாலையிலிருந்து மாத்தினதுக்கு அவ ரொம்ப வருத்தப்பட்டா. தனக்கு இந்த நிலைமை நடக்கிறதுக்கு காரணமானவங்களுக்கு எந்த தண்டனையும் கிடைக்கலன்ட்டு அவ அதுல ரொம்ப கவலையா இருந்தா. தனக்கு இந்த கொடுமையை செய்தவரை விட அவ போற இடமெல்லாம் இதையே சொல்லி சொல்லி அவளை இந்த சமூகத்துல இருந்து வெறுக்கிற நிலைமைக்கு ஆக்கிட்டாங்க. அதால பாடசாலைக்கு தன்னை புதிய பாடசாலைக்கு போக மாட்டேன்ட்டு சொல்லுவா. நம்மளால நாங்க முடிஞ்ச வரைக்கும் அவளுக்கு உதவி செய்யத்தான் நானும் அப்பாவும் ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டோம். ஆனா நமக்காக யாருமே பேசல, என் பிள்ளைக்காக யாருமே பேசல. அவட இந்த மரணம் வந்து இன்னொரு பிள்ளைக்கு வந்து இந்த மாதிரி எதுவுமே நடக்கக்கூடாது. ஏன்னா அவ என்கிட்ட சொன்னது அதுதான், அம்மா எனக்கு நடந்தது வந்து இன்னொரு பிள்ளைக்கு நடக்கக்கூடாது. அதே தான் எனக்கு அவ சொன்ன ஆரம்பத்துல இருந்தே அதை தான் சொன்னா, அம்மா எனக்கு நடந்தது இன்னொரு பிள்ளைக்கு நடக்காம இருந்தா சரி அம்மா அப்படின்ட்டு. நான் அதைத்தான் எல்லார்கிட்டையும் கேட்டுக்கொள்றேன். ஏன்னா இன்னொரு பிள்ளைக்கு இந்த மாதிரி நடந்த பிள்ளைகள் எத்தனையோ பேர் வாயை மூடிக்கிட்டு இருப்பாங்களா இருக்கும். இன்றைக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் இன்னொரு பாடசாலைக்கு மாணவிக்கு நடக்கக்கூடாது, யாருக்குமே நடக்கக்கூடாது, எந்த பெண்ணுக்குமே நடக்கக்கூடாது. எத்தனையோ பேர் இதுகளை மூடி மறைச்சு மௌனமா இருக்கிறோம். அப்படி நாங்கள் அதை வெளிக்காட்டாதனால, நாங்கள் இதை இன்னும் முன்னுக்கு கொண்டு போகாதனால தான் என் புள்ள வந்து உயிரை மாய்த்துக்கிட்டா. நாங்கள் அவளுக்கு வேண்டிய உதவிகளை நாங்கள் செய்யலைன்ட்டு நாங்கள் நினைக்கிறோம். அவளை தனிமைப்படுத்திட்டோம். இந்த சமூகமே அவளை தனிமைப்படுத்திட்டாங்க, அவளை ஒதுக்கிட்டாங்க. அவ இல்லாட்டி படிப்புல கூட ஆசையா கிளாஸுக்கு போன புள்ளதான் கிளாஸ்ல வச்சு அவளை எல்லாரும் முன்னுக்கு எழுப்பாட்டி அவளை அசிங்கப்படுத்திட்டாங்க. அதால தான் அவ இன்றைக்கு இந்த நிலைமைக்கு ஆளானா. அதனால அவட மரணம் வந்து ஒரு முடிவு, ஒரு முற்றுப்புள்ளியா இருக்கக்கூடாது. அவட மரணம் முற்றுப்புள்ளியா இருக்கக்கூடாது. அதுக்கான இன்னொரு பிள்ளைக்கு இது நடக்காம இருக்கிறதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கணும். அவளுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். எனக்கு அது மட்டும் தான் வேணும்.
29ஆம் தேதி டில்சி அம்சிகா சொல்ற மாணவி ஏழாம் மாடிலிருந்து குதிச்சு இறந்து போயிருக்கிறாங்க. இப்போ இந்த சம்பவம் சம்பந்தம் இது ஒரு பக்கத்தில் இருக்குது. அடுத்த பக்கத்தால் எங்களுக்கு தெரியும், தற்போது சபரகமுவ யூனிவர்சிட்டியில் ஒரு மாணவன் தற்கொலை பண்ணியிருக்கிறான். இப்படி இந்த சம்பவங்கள் நடக்குது ஏன்? இப்போ நாங்கள் எங்களுக்கு தெரியும், ஹெல்த் மினிஸ்ட்ரியில் வந்து 2-3 கிழமைக்கு முதல்ல அவங்க ஒரு ரிப்போர்ட்டுன்னு வெளியே அனுப்புனாங்க. அந்த ரிப்போர்ட்டில் 40 பாடசாலைகளில் மாணவர்கள் 3843 பேர் சம்பந்தமாக வச்சு தான் இந்த ரிப்போர்ட்டை தயாரித்தாங்க. அதில் வந்து வெளிவந்த காரணம் ஒரு காரணம் தான் வந்து அந்த மாணவர்களில் விசேஷமாக 100க்கு 9.1 மாணவர்கள் வந்து தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. அதில் 100க்கு 4.4 மாணவர்கள் தற்கொலை பண்ண பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இப்படியான சம்பவங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு தான் கல்வி அமைச்சு அரசாங்கம் பார்க்க வேண்டும். அப்படி இருக்கக்குள்ள இப்படியான சம்பவங்கள் நடக்குள்ள இதற்கு இது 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 ஏன் இப்படி நடக்குது? இதால் மாணவர்களுக்கு இது நடக்கிற அநீதியாக தான் நாங்கள் இதை காண்றோம். விசேஷமாக நாங்கள் சொல்லணும், கடந்த 29ஆம் தேதி தற்கொலை பண்ணிக்கொண்ட இந்த டில்சி அம்சிகா சொன்ன மாணவியை எடுத்துக்கொண்ட இது ஒரு பரிதாபமான ஒரு சம்பவம். இது இது இதுக்கு இந்த சம்பவம் வந்து போன வருஷத்துக்கு போல ஒரு சம்பவம். இப்போ போன வருஷம் எங்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்து இந்த மாணவி சம்பந்தமாக அந்த மாணவிக்கு ஒரு அநீதி நடந்துச்சுன்ட்டு ஒரு பாலியல் குற்றச்சாட்டு ஒன்று முன் வச்சு இந்த மாணவி வந்து இது சம்பந்தமாக அந்த பாடசாலையில் வந்து முறைப்பாடு செஞ்சிருந்தது. அந்த முறைப்பாடுக்கு அமைய போலீசாரினால் விசாரணை செஞ்சு ஒரு ஆசிரியரை வந்து எங்களுக்கு தெரியும் விளக்கு மறியலில் வெளியே அனுப்புனாங்க, எடுத்து வெளியே அனுப்புனாங்க. இப்போ அதுக்கு பிந்தி இந்த பெற்றோர் இதுக்கு ஒரு நீதியை கேட்டு பல முறை செயல்பட்டிருந்தாங்க. அப்போ அந்த செயல்பாடுகளை நான் காண்றோம். கடைசியில் பெற்றோர்களுக்கு வந்துச்சு அந்த மாணவி அந்த பாடசாலை இன்னொரு பாடசாலைக்கு மாத்துறதுக்கு அது சம்பந்தமாக அந்த பாடசாலை மட்டத்தில் முறையான ஒரு விசாரணை நடக்க இல்லைங்கிறது தான் அந்த பெற்றோருடைய குற்றச்சாட்டு. அப்போ இன்றைக்கும் கல்வி அமைச்சு இப்படியான சம்பவங்கள் நடக்கக்குள்ள பெற்றோருக்கும் அந்த மாணவிக்கும் நீதியை கொடுக்க வேண்டும். இப்போ என்ன நடந்திருக்குது? இப்போ அந்த மாணவியோட வாழ்க்கையே இல்லாமல் போயிருக்குது, அந்த பெற்றோருக்கு ஒரு பிள்ளை இல்லாமல் போயிருக்குது. இப்படி நடக்கக்கூடாது. இப்போ இது ஒரு சமூகமாக நாங்கள் பார்க்கக்குள்ள இந்த சமூகம் தான் இதுக்கு பொறுப்பு கூற வேண்டும். கல்வி அமைச்சு, பாடசாலை இந்த சம்பவம் நடக்கக்குள்ள அந்த சம்பவத்துக்கு நீதியான முறையில் செயல்படுறதா இது ஒன்றும் நடந்திருக்காது. எங்களுக்கு இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிந்தி இந்த பெற்றோர்கள் இந்த இது சம்பந்தமாக டாக்டர்ஸ்மார்கள் கூட இந்த பிள்ளையை காட்டியிருக்கிறாங்க. அவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு அந்த மாணவிக்கு உள ரீதியாக. என்ன செஞ்சிருக்காங்க சமூகம், என்ன செஞ்சிருக்காங்க கல்வி அமைச்சு? அவங்க இதுக்கு செயல்பட்டிருக்காங்க. பாடசாலை இந்த மாணவியை விலக்கி வேறொரு பாடசாலைக்கு போடக்குள்ள கூட அதை பற்றி யோசிக்கிறதுச்சு கல்வி அமைச்சு. 43 லட்சம் மாணவர்கள் இருக்காங்க, எல்லோரும் எங்களுக்கு முக்கியம். அப்போ ஒரு மாணவருக்கு சார் இப்படி ஒரு அநீதி நடக்கிறது, அது நடக்கக்கூடாது. அதனால் நாங்கள் சொல்றோம், இது சம்பந்தமாக முறையான விசாரணை அவசியம்.